இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமாற காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்குர்ஆன் ஓதுவதின் சிறப்புகள் பற்றி பேசப் போகிறேன். மனித குலத்தை படைத்த அல்லாஹ் மனிதனுக்கு தேவையான அனைத்தையுமே தன் கருணையால் அருளுகிறான். அல்லாஹ் வழங்கிய அருள்களில் மிகச்சிறந்த அருட்கொடை அல்குர்ஆன் ஆகும். கண்ணியமான தன் வேதத்தை அருள தன் நேசத்திற்குரிய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். வாழும் மனிதர்களுக்கு நல்வழிகாட்டியாக அருளப்பட்ட வான்மறையை வாசிப்பவர்கள் நன்மையை பெற்று தரும் நல்லமலாகும். வல்ல இறைவன் அல்லாஹ் ஆக்கினான். ஆம், அல்குர்ஆன் ஓதும் போது மட்டுமல்ல, அதனை கேட்கும் போதும் நாம் அருள் செய்யப்படுகிறோம். வஇத குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு லஅல்லகும் துர்ஹமூன். மனிதர்களே, அல்குர்ஆன் ஓதும் போது வாய் மூடி செவிதாழ்த்தி அதை கேளுங்கள். இதனால் இறைவன் அருளை நீங்கள் அறிவீர்கள். அல்குர்ஆனை கற்றவர், கற்பிப்பவர், ஓதுபவர், கேட்பவர், மனனம் செய்பவர், அதன்படி அமல் செய்பவர் என தொடர்பு கொள்ளும் அனைவருக்கும் ஏராளமான சிறப்புகளை மார்க்கம் கூறியுள்ளது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆனு வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் அல்குர்ஆனை கற்று மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்கணும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் அழிந்து போகக்கூடிய ஓலவாவில் நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அல்குர்ஆன் நாளில் உதவி செய்கின்ற மாபெரும் பரிந்துரையாக வரும். இரு உதச்சுடர்களான அல்பகரா மற்றும் ஆல இம்ரான் இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள். ஏனெனில் நாளை மறுமை நாளில் நிழல் தரும் மேகக்கூட்டங்களை போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களை போன்றோ அவ்விரண்டையும் மோதியவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல்பகரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். இதை பற்றி படிப்பது வளம் தரும், இதை கைவிடுவது இழப்பை தரும். இவ்வத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரர்கள் சக்தியற்று போவார்கள். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையை விவரிக்கின்ற எத்தனையோ அத்தாட்சிகள் நம்மை சுற்றி நிறைந்துள்ளன. அவற்றில் ஒன்று அல் குர்ஆனை மிக அழகாக ஓதுபவர்களுக்கு மட்டுமில்லாமல் திக்கி திக்கி ஓதுபவர்களுக்கும் நற்கூலி உண்டு என்பதாகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார், குர்ஆனை நன்கு மனனமிட்டு தங்குதடையின்றி ஓதுகின்றவர் கடமை தவறாத கண்ணியமிக்க தூதர்களுடன் இருப்பார். குர்ஆனை நன்கு மனனம் செய்யாது விட்டாலும் அதை திக்கி திணறி ஓதுபவர்களுக்குத்தான் இருமடங்கு நன்மை உண்டு. இத்தனை சிறப்பு கொண்ட அல் குர்ஆனை ரமலானில் மட்டும் ஓதாமல் எல்லா நாட்களிலும் ஓதி இம்மையிலும் மறுமையிலும் இறைவன் அருளை அடைவோமாக. வ இதவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan, தங்க நபிநாதரும் போற்றிடும் ramadan. மங்களம் பொங்கிடும் மாதமாம் ramadan, எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ramadan.